அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களுடைய அம்மா வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகம் கொடுத்து பேசுனாங்க. பெற்றோர்களுக்கு தன்னோட பிள்ளைகள் பற்றின கவலைகள் வந்து அதிகம் இருக்கும், சரிங்களா? படிக்கும் பொழுது நல்லா படிக்கணுமே, அரியர் விழாமல் பாஸ் ஆகணுமே அப்படிங்கிற கவலை, படித்து முடிச்சா நல்லா வேலைக்கு போகணுமேங்கிற கவலை, வேலைக்கு போன அப்புறம் நம்ம விட்டு தூரமாக இருக்கிற ஒரு ஊரில் இருக்கிறானே, பக்கமாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிற கவலை, மணமகளோ மருமகனோ யாராவது ஒருத்தங்களை அமைக்கும் பொழுது கொஞ்சம் நம்ம பக்கத்தில் இருந்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குமே, ரொம்ப தூரம் அலையாமல் நமக்கு இலகுவான ஒரு நல்ல பையனை நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்குற மாதிரியான ஒரு மருமகன் அமைஞ்சா நல்லா இருக்குமே இப்படின்னு எண்ணங்கள் வந்து பெற்றோர்களுக்கு சின்ன பிள்ளை வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு தொன்று தொட்டு வளரும் தன்மை கொண்டது. மரம் செடி வளர்வது போல் நம்மளோட எண்ணங்களும் பார்த்திங்கன்னா இப்படி தன் குடும்பம் சார்ந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது போல தான் இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இவங்களுடைய தற்சமயம் தற்காலிகமான இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க. யாருக்கு? அம்மா பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, சரிங்களா? வேலைக்கு போய்ட்டு அன் டைமாக வர்றாங்க, ஃப்ரெண்ட்ஸுகள் கூட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களோட கம்ப்ளைண்ட்டு, சரிங்களா? இவங்க வந்து திருமண வயசில் இருக்கிறாங்க. ஒருவேளை காதல் அப்படிங்கிறதுக்கு மாறிடுவாங்களோ, இவங்களோட நடவடிக்கைகள் பார்த்தா மறைமுகமாக காதல் சார்ந்த விஷயமா போகிற மாதிரி தெரியுது, ஆனால் என்னால் உணர முடியல, அவங்க நம்மகிட்ட சொல்லவும் முடியல, கன்வே பண்ணவும் முடியல, அவங்களுடைய வாழ்க்கை நிலைகள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னா நம்ம வந்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இன்றைக்கி என்ன தகவல் சொல்லுது அப்படின்னு நம்ம ஆய்வு பண்ண போகிறோம். இன்றைக்கி தேதி 9/9/2024 திங்கட்கிழமை, சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது கோச்சார சூரிய பகவான் இந்த இடத்துல போய்கிட்டு இருக்கார். கோச்சார சுக்கிரன் இன்னைக்கு இங்கே போயிட்டு இருக்கார். கோச்சார புதன் இங்கே இருக்கிறார். இது வந்து ஒரு குறிப்பாக வச்சுக்கணும், சரிங்களா? ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு கேட்டாங்கன்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் கோச்சாரத்தை வச்சுக்கிட்டே பலன் சொல்லிட்டு போயிடலாம். வேறு எந்த கட்டத்தையும் பார்க்க தேவையில்லை, உள்ளேருந்து எடுத்துக்கலாம். இருந்தாலும் ரொம்ப துல்லியமாக வரும் கோச்சாரம், சரிங்களா? அட்ச லக்னத்திற்கு பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய துலாமாக இருந்தது. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிறது பிறப்பு லக்ன புள்ளியிலிருந்து இப்படி கொஞ்சமாக நகண்டு இவங்களுக்கு 24 வயசு போகுது. அட்சய லக்னம் அப்படிங்கிறது மகரமாக போகுது, உத்திராடம் 2 போகுது. அப்படி இருக்கும் பொழுது லக்னாதிபதியாக இருக்கிறவர் யார் அப்படின்னா நம்மளுடைய சனி பகவான், சரிங்களா? 1 2 அப்படிங்கிற ஆதிபத்தியங்கள் கொண்டவர். ஜாதகர் வருமானத்தை நோக்கி போகக்கூடிய காலம், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது 2ங்கிற குடும்பத்தை அமைக்கணுங்கிற காலம், சரிங்களா? அப்படின்னா 1 2 ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இந்த இடத்துல இருந்து பார்க்குறப்ப 5ஆம் இடம் அப்படிங்கிற அன்பு, காதல், அப்படிங்கிற தன்மைக்கு ஆட்படணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கிறாங்க. சரிங்களா? லக்னாதிபதி சனி 5ல். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இயங்குகின்ற நட்சத்திரபதியாக இருக்கிற உத்தடம் 2 அப்படிங்கிறது சூரியன் நட்சத்திரம். அந்த சூரியன் யாருன்னா இந்த மகர லக்னத்திற்கு அட்டமாதிபதியாகி 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறார். அப்படின்னா 3 அப்படிங்கிற தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக இந்த குழந்தைக்கு, இந்த பெண்ணுக்கு பிரச்சனைகள் 8ங்கிற பிரச்சனைகள் வரணும்னு ஜாதகம் சொல்லுது. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னோம்னா இந்த ஜாதகத்தில் திருமண வயதை ஒட்டி இருக்கிறனால 7 அப்படிங்கிற நண்பர்கள், நட்பு வட்டாரம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது? 7ஆம் அதிபதி யாருன்னா சந்திரன். இவர் 5ஆம் இடத்துல, சரிங்களா, சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கூடவே யார் இருக்கிறாரு அப்படின்னா குரு பகவான் இருக்கிறாரு. அப்படின்னா இந்த உத்தடம் 2 அப்படின்னு போகும் பொழுது நட்பு வட்டாரத்தில் பழகும் பொழுது அந்த நட்புவே பின்னாடி என்னது காதலாகி அந்த காதலே திருமணமாக முடிஞ்சிடும். எப்படி? எனக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பேசுகிறான், நான் படித்த மாதிரி அவன் நல்லா படிச்சிருக்கான், நான் செய்கிற வேலையை அவனும் செய்கிறான். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மணமக்களாக மாறிக்கிட்டோம் அப்படின்னா எங்களுடைய குடும்ப வாழ்வு, வருமானங்கள் அப்படிங்கிறது ஒருமித்த நிலை, ஒரே சீர் ஓட்டில் நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற தன்மையில் இன்றைய கால சமுதாயம் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறனால நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கிறது முதல் நட்பாக பேசுகிறாங்க, பிறகு மனம் ஒருங்கிணையுது, திரும்ப வந்து மணமக்களாக மாறிடுறாங்க. அப்படிதான் இந்த ஜாதகம் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? இந்த பிரச்சனைகள் ஏன் இப்போ இயங்குது அப்படின்னோம்னா, கோச்சார புதன் பகவான் 6ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர். இப்போ 8 அப்படின்னு அஷ்டம ஸ்தானத்தில் இருக்கிறாலையும், கோச்சார சூரியன் இயங்குகின்ற நட்சத்திரமாக இருக்கிற சூரியன் 8ல் இருக்கிறனாலையும் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வருது அப்படின்னு வந்து நம்ம உணர முடியுது. சரிங்களா? அதாவது வீட்டில் வந்து பிரச்சனை வரணும் அப்படின்னு வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்தில் எழுத மறந்துட்டேன், செவ்வாய் இங்கே இருந்தார். சரிங்களா? அப்போனா 4 அப்படிங்கிற ஆதிபத்தியம் அவங்களுக்கு கொண்டவர் யாருன்னா செவ்வாய். 4 11 ஆதிபத்தியம் கொண்டவர் செவ்வாய். இந்த 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால இந்த குழந்தை, இந்த பெண் செய்கின்ற எந்த ஒரு செயலும் அம்மாவுக்கு பிடிக்காது. இதை ஜாதகமும் சொல்லி காமிக்குது. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வந்து இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இந்த சுக்கிரன் யார் அப்படின்னா நமக்கு 5 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு கோச்சாரத்தில் 10க்கு 12 அப்படிங்கிற இடத்துல இருக்கிறனால இவங்க வேலை சார்ந்த அலைச்சல்கள், வேலை சார்ந்த உறக்கமின்மை, இல்லை வேலைக்காக கொஞ்சம் காலதாமதமாக வருகின்றது, அந்த தன்மை உண்டு. ஏன்னா 10க்கு 12 சுக்கிரன், 10ஆம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் அங்கே இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்கிறனால அந்த இயக்கங்கள் வந்து உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இங்கே போய்கிட்டு இருக்கார் இன்னைக்கு. சரிங்களா? திருவாதிரையில் போய்கிட்டு இருக்கார்.
அப்படின்னால வேலை சார்ந்த விஷயங்கள் வந்து ஜாதகிக்கு ஒரு கடுமையான தன்மையாக தற்காலிக கோச்சார கிரக இயக்கங்கள் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஏன்னா 6ல் நம்ம செவ்வாய் போய்கிட்டு இருக்கார். அப்புறம் 4ஆம் அதிபதியான செவ்வாய் 6ல் விட்டிருப்பதும் அம்மா பிள்ளைக்கும் பகையாகுது. அது போக வேலை சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது, வேலை சார்ந்த ஒரு உறக்கமின்மை, வேலை சார்ந்த அலைச்சல்கள் இருக்குது. இவங்க இயற்கையாகவே நட்பு வட்டாரங்கள் கூட இருக்குன்றிருக்கு. 7ஆம் அதிபதியான சந்திரன் லக்னாதிபதியான சனியோட இணைந்திருக்கிறாங்க. இது திருமணத்திற்கான காலமாகவும் போகிறதுனால இவங்க வேலை சார்ந்த விஷயத்துக்கு நட்பு வட்டாரத்தில் பழகுனா கூட தாயாக இருக்கிறவங்களுக்கு இவங்க தப்பான வழிக்கு உருமாறி போயிடுவாங்களோ அப்படிங்கிற சிந்தனை இருக்குது. ஆனால் ஜாதகமும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்போனா நம்ம வந்து இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒருவேளை வேலை நிமித்தம் பழகிற நண்பர்கள் பின்னாடி மன வாழ்க்கை இணையணும்னு சொன்னோம்னா பெற்றோர்களை நம்ம தாய்க்கு பிடிக்காத மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து இணை சேர்க்க தான் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து இருக்குது ஜாதகம். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு வந்து காலச்சக்கரங்கள் சொல்லுது. அப்புறம் நம்ம வந்து பெற்றோர்கள் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுத்து போங்க அப்படிங்கிறதும், குரு அப்படிங்கிறவர் 5ஆம் இடத்துல விட்டுருப்பனாலும் குலதெய்வ அனுகிரக இடத்துல இருக்கிறனாலையும் நல்ல மணமகன் கிடப்பார், கவலைப்படாதீங்க. உத்திராடம் 2ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் முறைப்படியாக சொல்லி முறைப்படியாக திருமணம் முடிக்கக்கூடிய காலமாக இருப்பதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாய் தந்தையர்கிட்ட சொல்லித்தான் செய்வாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க, நல்ல மணமகன் வருவார். ஒரு நட்பானது வந்து காதலாகி காதல் திருமணம் அப்படின்னு பந்தத்துக்கு போகக்கூடிய நல்ல காலமாக போகுது. இப்போ இயங்குகிட்டு இருக்க கோச்சார கிரகங்கள் அட்டாமாதிபதி அப்படிங்கிற இடத்துல போகிறனாலையும் இவங்க அப்படியே கொஞ்சமாக நகண்டு இந்த ஐப்பசி மாதத்தில் இங்கே வரும்பொழுதும் ஒரு பிரச்சனை இருக்கும். வேலையை சார்ந்த பிரச்சனை, மன அழுத்தம் ஹெவியாக இருக்கும். அப்போனா இவங்களுக்கு வந்து இந்த ஆவணி மாதம் புரட்டாசி மாதம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், ஐப்பசி மாதம் கிரிட்டிக்கலாக இருக்கும். ஐப்பசியை தாண்டி கார்த்திகை அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் காலங்கள் வந்து வசந்த காலமாக இருக்கும். அப்புறம் திருமணங்கிற பந்தமும் கார்த்திகை மாதத்துக்கு அப்புறம் நம்ம வந்து ஸ்டெப் பண்ண முடியும் அப்படின்னு தான் உணர முடியும். ஒருவேளை இந்த காலத்தை தவற விட்டுட்டாங்க அப்படின்னா உத்திராடம் 2 முடிஞ்சு உத்திராடம் 3 போவதும் திருமணத்திற்கான உகந்த காலம்தான் போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன், சனி, குரு 3 பேர் இருக்கிறனாலையும், சனி பகவான் 5ஆம் இடத்துல வீற்றிருப்பதனாலையும், லக்னாதிபதியாக இருக்கிற சனி பகவான் அங்கே இருக்கிறனாலையும் அதீதமான காதல் வயப்படக்கூடிய காலமாக இருந்து திருமணத்தை நம்ம சனி பகவான் இயற்கையாக நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவார். விரைவான திருமணமாக, திடீர் திருமணமாக, தன் தாய் தகப்பன் மீறி செயல்படக்கூடிய ஒரு தன்மையாக வந்துடும். சரிங்களா? அதை வந்து ஜாதகம் சொல்லுது. அப்போனா நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து கட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன். ஒருவேளை அவங்க இருக்கிற ஊரில் அந்த மரம் இல்லை அப்படின்னா அரசு சார்ந்த, சூரியன்னா அரசு சார்ந்த ஒரு நிவாரண திட்டத்திற்கு நாம் மனமும் வந்து பணம் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வருகின்ற பிரச்சனைகள் கழுத்துப்படியாக இல்லாமல் தலைக்கு வந்தது தலப்பாயோட போச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் நம்மளோட பிரச்சனைகள் வந்து மிக இலகுவாக நம்மளை கடந்து சென்றுடும் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். எப்படி கடல், திருச்செந்தூர் கடலை குளிக்க போகிறோம், கடல் அலை வருது, முங்கி குளித்தா தலைக்கு மேலே கூடி அலை போயிடும். இல்லை என்னால் தவ்வ முடியும்னா ஒரு தவு ஜம்ப் பண்ணோம்னா அலை நம்ம நெஞ்சோடு போயிடும். அதுபோல் நம்ம வாழ்க்கையின் சூழ்நிலை ஜாதகர் தவ்வ போகிறாரா, முங்கி அந்த அலையை ஃபேஸ் பண்ண போகிறாரா? அதாவது பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறா உள்ளே முங்கணும். இல்லை நான் தவிர்வேன் அப்படின்னா ஒரு தவு தவுனா அலைகள் நெஞ்சோடு போயிடும். அதுபோல் இந்த ஜாதகோட இயக்கங்கள், திருமணம் அப்படிங்கிற விஷயம் நண்பர்கள் மூலமாக, நட்பு வட்டாரங்கள் மூலமாக தன் மனதுக்கு பிடித்ததான் தேர்ந்தெடுக்கணுங்கிறது. நண்பர்கள் தான் காதலராக, காதலர் தான் மணமகனாக வரக்கூடியதாக ஜாதகம் சுட்டி சொல்கிறனால, சுட்டி காண்பதை பேச்சதுனால தாய் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கோம். இது வந்து கால சக்கரம், கால இயக்கம், திருமண பருவம், சரிங்களா? ஓடுகிற பாம்பை விரட்டி பிடிக்கிற வயசுங்கிற காலம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு வேகம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும், சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு ஜாதகம் பார்க்க வந்தால் அவங்க அம்மாவுக்கு நம்ம ஒரு பரிந்துரை செஞ்சுருக்கோம். இப்படி அற்புதமான ஜோட முறை இன்றைக்கி என்ன நடக்குதுயா அப்படின்னா, அட்சய லக்கணம், பிறப்பு கால லக்கணத்தை இன்றைய அட்சய லக்கணம் என்னன்னு பார்க்குறோம். அதில் கோச்சாரத்தை பார்க்குறோம். இயங்குற நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சால் போதும். அந்த நட்சத்திராதிபதி எங்கே போகிறாருன்னு கோச்சாரத்தில் பார்த்தாலே 90% பிடிச்சிடலாம் அப்படிங்கிற வித்தையை கற்றுப்பிடித்து கொடுத்த எங்களுடைய குருநாதர் உயர்திரு பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும், அவர் கண்டுபிடித்த அட்சலக்கணம் பற்றி ஜோட முறைக்கும், அவர் வழிநடத்த அனைத்து குருமாருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிக்கிறேன். நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.